Welcome to Tharani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ராவல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகும்போதே எங்கெங்கே போகிறோன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி ஈரோட்லேருந்து நாமக்கல் கிளம்பிட்டோம். என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போகிறோம். நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க இங்கே வந்துட்டாங்க. ரொம்ப நாள் ஆகிடுச்சு அவங்கள பார்த்து. அதனால சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் டைம் கிடச்சிச்சு. சரி போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். என்னோடய ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, என் பாப்பாங்களோட ஃப்ரெண்டும் தான். அவங்களுக்கு ஃப்ரெண்டானதுக்கப்புறம் தான் நாங்கள் 2 பேரும் ஃப்ரெண்டானோம். இவங்க 4 பேரும் ஒரே ஸ்கூலில் தான் படித்தாங்க. அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் பாப்பாங்கெல்லாம் விளையாண்டதுக்கப்புறமா லன்ச் பண்ணியிருந்தாங்க. என்னென்ன பண்ணியிருந்தாங்கன்னா, காளான் பிரியாணி, தயிர் பச்சடி, வாழைக்காய் வறுவல், கோவக்காய் வறுவல், ரசம், அப்பளம், ஒயிட் ரைஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டோம். மொட்டை மாடிக்கு போயிட்டு பார்த்தா அவங்க வீட்டிலேருந்து அர்த்தநாதீஸ்வரரோட மலை தெரிஞ்சிச்சு. அந்த கோவிலுக்கு போகணுன்னு ஆசையாக இருந்தது. போயிட்டு வீட்டுக்கு போய்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் பிளான் பண்ணிட்டோம். 4 o'clock தான் வந்து நட திறப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலே கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 4 மணிக்கு தான் நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். பாப்பாங்க ஜாலியாக ட்ராயிங் பண்ணிவிட்டு பேசிட்டு விளையாண்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. 4 o'clock ஆனதும் நாங்கள் எல்லாருமே ரெடியாகி கிளம்பிட்டோம். பாப்பாங்க, என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்காரர் எல்லாம் ஒரு கார்லேயும் நாங்கள் எல்லாம் ஒரு கார்லேயும் போயிருந்தோம். எல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கும்போதே ஹாய் சொல்லிட்டு போனாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. போயிட்டுருக்கும் போதே நமக்கு அந்த மலை வந்து தெரிஞ்சிச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, சூப்பராக இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்கும் நாங்கள் போனதுக்கும் சூப்பராக செட் ஆகிடுச்சிங்க. போயிட்டு நாங்கள் கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு சாமி கும்பிட போயிட்டோம். சாமி கும்பிட்றதுக்கு கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி அமாவாசை, அதனால் கூட்டமாக இருந்துச்சு. சரின்ட்டு நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பொது தரிசனத்தில் போகாமல் நாங்கள் 25 வந்து ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்தோம். எடுத்துகிட்டு நாங்கள் எல்லோரும் போய் சாமி நல்லாவே தரிசனம் பண்ணினோம். சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே ஜாலியாக வெளியே வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மங்கியெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுங்களை பார்த்துட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்ததுங்க பாப்பாங்கெல்லாம். அப்புறம் இந்த கோவிலில் ஒரு ஸ்பெஷலாமா என்னென்னா, கணவன் மனைவி வந்துட்டு இந்த கோவிலுக்கு வந்தால் சண்டை வராதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் மாலை மாற்றிக்கிட்டாங்கங்க நிறைய பேர். கணவன் மனைவி சேர்ந்து மாலை மாற்றிக்கிட்டாங்க. மாலை மாற்றிக்கிட்டா அவங்களுக்குள்ள சண்டையே இருக்காதுன்னு சொல்லி சொன்னாங்க. என்னன்னு தெரியல, அவங்க சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கீழே இறங்கிட்டோம்.
நாங்கள் எல்லாம் கீழே வந்துட்டு அவங்க அப்படியே நாங்கள் அங்கேருந்தே வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு ரொம்ப. சரி, அதனால் நாங்கள் இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாருங்கள், கீழே வரும்போது வியூ பாயிண்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் டெக்ஸ்வேலின்னு சொல்லிட்டு ஒரு மால் இருந்துச்சு. நாங்கள் அதுக்கு போயிட்டு, அந்த மால் இல்லை, டெக்ஸ்வேலி வந்து ஒரு கார்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும், நிறைய அங்கே எல்லாமே கிடைக்கும். அங்கே போயிட்டு நல்லா சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பாப்பாங்க அங்கே நிற்க வச்சு கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.